Hi friends, welcome to Cook with Bhuvanasri. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு பிளாக் தான் பார்க்க போகிறோம். நம்ம தங்கச்சி பாப்பாங்களுக்கு திருப்போரூர் முருகர் கோயிலில் வந்து துலாபாரம் கொடுத்தோம். அந்த வீடியோ தான் நான் இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி செலக்ட் ஆல் கொடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும்.
துலாபாரம் கொடுக்கறதுக்காக வந்து முதல்லேருந்தே மாமா வந்து பார்த்திங்கன்னா வீட்டிலே நாலு உண்டி வந்து சேர்த்து வைக்க ஆரம்பிச்சிட்டாரு. அது எல்லாத்தையுமே வந்து பிரித்து எண்ணி அடுக்கி வச்சிட்ருக்காங்க. இதெல்லாமே வந்து முந்தின நாளே வந்து ரெடி பண்ணி வச்சாச்சு. நம்ம வந்து அஞ்சு மணிக்கெலாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா மறுநாள் காலையில் அவங்க வீட்டுக்கு நாங்கள் போயிட்டோம்.
அங்கேருந்து கரெக்டாக ஆறு மணிக்கெலாம் கிளம்பிட்டோம். குழந்தைங்களாம் கூட்டின்னு போகிறதுனால கொஞ்சம் சீக்கிரமாக போயிட்டால் தான் வந்து கூட்டம் இல்லாமல் இருக்கும்னு சொல்லிட்டு நாங்கள் காலையிலே கிளம்பிட்டோம். வீட்டில் வந்து ஆறு மணிக்கு கிளம்புனா கரெக்டாக ஒன் ஹவரில் அங்கே போயிட்டோம். ஏழு மணிக்கெலாம் கோயிலில் ரீச் ஆகிட்டோம். கோயிலில் போயிட்டு வண்டியெல்லாம் பார்க் பண்ணிவிட்டு குழந்தைங்களெல்லாம் தூக்கிட்டு கோயில் உள்ளே போயிட்டுருக்கோம். அதுக்கப்புறம் வந்து குளத்துக்கு போயிட்டு நல்லா கால்லாம் கழுவிட்டு அங்கேயே ஒரு விநாயகர் கோயில் இருக்குது, அங்கே போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு கோயில் உள்ளே போ போனோம். லாஸ்ட் டைம் போனப்போ வந்து பார்த்திங்கன்னா தண்ணி நார்மலாக இருந்துச்சு. இப்போ பார்த்திங்கன்னா ரொம்ப நிறைய தண்ணியும் இருக்குது. படியெல்லாம் வந்து ரொம்ப பாசையாக வழுக்கிற மாதிரி இருந்துச்சு. அதுவே நாங்கள் ஒரு ஒருத்தராக பார்த்து பார்த்து பிடிச்சிட்டு இறங்கிட்டு இருந்தோம். மோகி மோக்ஷி வந்து ஃபஸ்ட் டைம் வந்து திருப்போரூர் கோயிலுக்கு போகிற வர்றதுனால எங்கள் எல்லாருக்கும் ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. பிரணீத் வந்து பார்த்திங்கன்னா கோயிலுக்கு போனோனாலே வேஷ்டி சட்டை தான் போடணும்னு அவன் முடிவு பண்ணி வச்சுட்டான். கோயிலில் வந்து லாஸ்ட் டைம் வந்து போகும்போது பார்த்திங்கன்னா இந்த மீனெல்லாம் வந்து குட்டி குட்டியோண்டு இருந்தது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா வளர்ந்துடுச்சு. மீனெல்லாம் வந்து பார்த்தோன்னே பசங்களுக்கு ஒரு ஆச்சரியமாக இருந்தது. அதை நின்று பார்த்துட்டு வீடியோலாம் எடுத்துகிட்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து அங்கே குளத்துக்கிட்டே வந்து ஒரு விநாயகர் கோயில் இருந்தது. அங்கே போயிட்டு நாம் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு கற்பூரம்லாம் ஏற்றி சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம கோயிலுக்குள்ளே போனோம். மோகி வந்து பார்த்திங்கன்னா அவன் என்கிட்டயே தான் இருந்தான். மோகி வந்து லைட்டாக மேலே வாமிட் பண்ணிட்டான், அது கூட தெரியவே இல்லை. மோக்ஷி வந்து அவங்க அம்மாவை தவிர வேற யார்கிட்டயுமே போகல.
இதெல்லாம் முடிச்சுட்டு பொங்கல் வைக்கிறதுக்கு போயிட்டு ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. எப்பவுமே வந்து மோகனாத்தை அத்தை கூட வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. அவங்க வந்து இன்றைக்கி ஏதோ ஒரு ஃபங்க்ஷனு, நான் அப்படியே முடிச்சுட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு அவங்க டேரெக்டாக வந்துட்டாங்க. அதனால அம்மாவும் அத்தையுமே சேர்ந்து பொங்கல் வைக்கிறதுக்கு எல்லாம் ரெடி பண்ணிட்டாங்க. போனவுடனே வந்து அவங்க பக்காவாக அவங்க வேலையை முடிச்சிட்டாங்க. நாங்கள் வந்து மோ பாப்பாங்களாம் வந்து சீக்கிரமாக கூப்பிட்டு போனதுனால அவங்கள வீட்டில் ட்ரெஸ் பண்ணி கூப்பிட்டு போகல, அப்படியே தூக்கின்னு போயிட்டோம். அங்கே போயிட்டு பவுடர்லாம் அடிச்சுட்டு ட்ரெஸ் எல்லாம் மாற்றிட்டு அப்புறம் ஸ்ரீஜா கிருஷிதாக்கு எல்லாம் தலையெல்லாம் வாரி விட்டுட்டு அவங்களெல்லாம் ரெடி பண்ணோம். இவங்க பொங்கல் வைக்கிற கேப்பில் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் போயிட்டு கடைகள்லாம் அழகாக சுற்றி பார்த்துட்டு ஏதாவது வாங்கிட்டு வருவோம். இந்த வாட்டி மோகி மோக்ஷி வந் கூட கூப்பிட்டு போகிறதுனால எங்களால் எங்கேயுமே போக முடியல. அவங்க ரெண்டு பேருமே மாற்றி மாற்றி தூக்கி தூக்கி வச்சுட்டு விளாடிட்டு இருந்தாங்க எல்லாரும். நாங்கள் வந்து இந்த வாட்டி போகும்போது பார்த்திங்கன்னா பத்து நாள் வந்து மாசி மாதம் பத்து நாள் திருவிழா, தேர் திருவிழா. தேருக்கு முன்னாடி வந்து நாங்கள் போ முந்தின நாள் கோயிலுக்கு போனதுனால ரொம்ப ரஷ்ஷாக இருந்தது. அதுவுமே நாங்கள் சீக்கிரமாக கோயிலுக்கு போனதுனால வந்து எங்களுக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்துச்சு பொங்கல் வைக்கிறதுக்கெலாம். இன்னும் லேட்டாக ஆக பார்த்திங்கன்னா நிறைய கூட்டம். சாமி வந்து அழகாக அலங்காரம் பண்ணி நிறைய ஊர்வலம் எல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டே இருந்தாங்க. போ வரிசையாக போயிட்டே இருந்துச்சு. அதெல்லாம் நின்று பார்த்துட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் வந்து இந்த காயின் எல்லாம் நாங்கள் ஒரு பேக்காக எடுத்துகிட்டு போயிட்டோம். பசங்க ரெண்டு பேருன்றதுனால வந்து அதெல்லாம் பிரித்து ரெண்டு பேக்காக போட்டு அடுக்கி வச்சிட்டு இருந்தோம் இந்த கேப்பில்.
ஞாபகம் வருது
பார்த்திங்கன்னா எப்போவுமே மாசிக்கு
இருக்கும்போது எங்கள் ஆயா வீட்டில் வந்து
வேன்லாம் வச்சுட்டு எல்லோரும் ஜாலியாக ஒரு ட்ரிப்பு மாதிரி போவோம். அப்போ வந்து சின்ன வயசில் இருக்கும்போது அந்த குச்சி ஐஸு அப்புறம் தர்பூசணி அதெல்லாம் வாங்கி சாப்பிட்டு ரொம்ப என்ஜாய் பண்ணுவோம். திருப்போரூர் கோயிலுக்கு போனாலே எனக்கு எப்போவுமே அதான் ஞாபகம் வரும். அப்புறம் வந்து பொங்கல்லாம் ரெடி ஆயிடுச்சு. அதெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு எங்கள் அம்மா வந்து மாவிளக்கு அதெல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. குட்டீஸும் ரெடி ஆகிட்டாங்க. அவங்களுக்கு பால்லாம் கலக்கி ரெடியாக எடுத்துக்கணும். இப்போ வந்து நம்ம பொங்கலெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு ஃபஸ்ட்டு நம்ம அந்த இதுக்கிட்டே வச்சு சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் உள்ளே போகிறோம். விளக்கு நெய் விளக்கெல்லாம் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. நம்ம வந்து எப்போவுமே வந்து பொங்கல் வந்து இங்கே தான் வச்சு சாமி கும்பிடுவாங்க. அதுக்கப்புறம் வந்து உற்சவர்கிட்ட போயிட்டு அங்கேயும் மாலை அர்ச்சனைலாம் வாங்கி கொடுத்து அர்ச்சனை பண்ணிட்டு வருவோம். நாங்கள் வந்து சாமி கும்பிட்டு இருக்கும்போதே நிறைய சாமி வந்து வெளியே எடுத்துகிட்டு வந்துட்டு இருந்தாங்க. அதெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு தான் நாங்கள் சாமி கும்பிட்றதுக்கே ஸ்டார்ட் பண்ணோம். நம்ம இதெல்லாம் முடிச்சுட்டு தான் துலாபாரம் கொடுக்கறதுக்கு உள்ளே போனோம்.
நிறைய பேர் வந்து வேண்டிகிட்டு இருப்பாங்க இந்த உப்பு மிளகெல்லாம் வாங்கி, அதெல்லாமே அங்கே வச்சுருந்தாங்க, அதையுமே வாங்கி போட்டுன்னு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வந்து எல்லாம் ஃபைனலாக வந்து சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு. எங்கள் ஸ்ரீஜா வந்து நடுவில் ஒரு காமெடி பண்ணா, இந்த வே இதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சேவல் வந்து நேர்ந்து விட்டுருக்காங்க. முருகர் வந்து வெஜ்ஜு தானே சொன்னீங்க, என்ன நான்வெஜ்லாம் உள்ள சேவல்லாம் போட்டு வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்து முருகரோட வாகனம் அதை ஒன்றும் சாப்பிட்றதுக்கு இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லின பிறகு அவள் புரிஞ்சுக்கிட்டா. அதுக்கப்புறமே வந்து பார்த்திங்கன்னா சாமி ஊர்வலம் வெளியே கொ எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. லைனாக ஒன் பை ஒன்னாக வந்துகிட்டே இருந்துச்சு. அதையுமே நின்று ஸ்ரீஜா வீடியோ எடுத்துகிட்டு இருந்தா. துலாபாரத்துக்கு வந்து போயிட்டு நாங்கள் ஆஃபீஸில் வந்து சொல்லிவிட்டு அங்கேருந்து ஒரு ஆள் கூப்பிட்டு போனோம். அவர் கூட வந்து துலாபாரம் வந்து எப்படி ப்ரொசீஜராக போடணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லிட்டு இருந்தார். ஃபஸ்ட்டு வந்து நாங்கள் வந்து எடுத்துகிட்டு போன காயினை வந்து அதில் வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் தான் குழந்தைங்கள வந்து படுக்க வைக்க சொன்னாங்க. நாங்கள் வந்து குழந்தைங்கள தனித்தனியாக போடுவாங்கன்னு பார்த்தோம். இவங்க வந்து ரெட்டை குழந்தைன்றதுனால ஒன்றா போட்டுட்டாங்க. மொத்தமாக வந்து வெ வச்சிட்ட பிறகு அதுலேருந்து எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எடுக்கலை. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அங்கேயே இதெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு வெத்தலை பாக்கு கற்பூரம் எல்லாம் வாங்கி வச்சு சாமி கும்பிட்டுட்டு குழந்தைங்கள தூக்கிட்டு சுற்றி வர சொன்னாங்க.
துலாபாரம் வந்து கொடுத்தவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து தட்சணையாக வந்து இரநூத்தி ஒரு ரூபா கொடு அவங்களே கேட்டாங்க. அதையுமே வந்து அங்கேயே வச்சிட சொல்லிட்டாங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம துலாபாரம் கொடுக்கறதுனால பார்த்திங்கன்னா நம்மளுக்கு எவ்வளோ எடுத்துகிட்டு போனோம் என்ன டீட்டெயில்னு தெரியல. நாங்கள் வந்து ரெண்டு குழந்தைனால ரெண்டு பேக் தனித்தனியாக எடுத்துகிட்டு போனோம். அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வெயிட் வந்து அதிகமாகவே கொடுத்துட்டோம். அதனால் நம்ம வச்சதை எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நம்ம அப்படியே கொடுத்துட்டு வந்துட்டோம். முருகருக்கு வந்து டபுளாகவே நம்ம கிட்டேருந்து வாங்கிக்கிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் இதெல்லாம் வந்து நம்ம சுற்றி மூணு சுற்று சுற்ற சொல்கிறாங்க. சுற்றி முடிச்சுட்டு குழந்தைங்கள தூக்கிக்க சொல்கிறாங்க. இப்போ நம்ம இந்த காசை வந்து அவங்க அம்மா அப்பாவை கூப்பிட்டு முந்தாணி பிடிக்க சொல்லி கொடுத்துட்டு நம்மக்கிட்டே கொடுத்துட்றாங்க. நம்ம தான் எடுத்துகிட்டு போயிட்டு குழந்தைங்க கையால் வந்து உண்டியில் போடணுமா. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கரெ டேரெக்டாக வந்து நம்மளை மூலஸ்தானத்துக்கே கூப்பிட்டு போயிடுறாங்க. அங்கேயே வந்து குழந்தைங்கள சாமி கிட்ட போட்டு கொடுக்குறாங்க. மூலஸ்தானத்துலேயே நல்லா சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு வெளியே வந்து கோயில் வந்து மூணு சுற்று நல்லா சுற்றிட்டு அதுக்கப்புறம் வந்து உற்சவர்கிட்ட போயிட்டு நம்ம மாலை அர்ச்சனைலாம் பண்ணிட்டு வெளியே வந்துட்டோம்.
வெளியே வந்து பார்த்தா நம்ம வந்து ஊர்வலம் எடுத்துகிட்டு போன சாமி எல்லாமே வந்து திருப்பி எடுத்துகிட்டு வந்துன்னு இருந்தாங்க. அதெல்லாம் நின்று கொஞ்ச நேரம் பார்த்துட்டு நம்ம வீட்டில் வந்து காலையில வந்து இட்லி கார சட்னிலாம் செஞ்சு எடுத்துகிட்டு போயிருந்தோம். அதெல்லாம் வந்து அங்கே உட்காந்து சாப்பிட ஆரம்பித்தோம். சாப்பிட்டுட்டே இருந்த உடனே பார்த்திங்கன்னா சாமி வந்து வர வர ஆரம்பிச்சிடுச்சு. அப்புறம் நம்ம வந்து பொங்கல் வச்ச சக்கரை பொங்கலை வந்து எல்லாருக்குமே வந்து பிரசாதம் அங்கே கொடுத்துட்டு, குழந்தைங்களாம் வச்சுருக்கிறதுனால எங்களால் வீடியோ எடுக்க முடியல. முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சம் வீடியோஸ் எடுத்தோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த vlog வந்து பார்த்திங்கன்னா இதோட முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி செலக்ட் ஆல் கொடுங்க. நெக்ஸ்ட் வீடியோ வந்து நம்ம திருப்பதியில் போய்ட்டு துலாபாரம் போட்டோம். அந்த வீடியோவும் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். ஓகே, பாய்.